புரியுதா?
அப்படி கூட அப்படி கூட ரூட் எடுத்துக்கலாண்ணா.
இந்த காம்பவுண்ட் ஒட்டியே
அப்படி கூட ரோடு அந்த டவர் இருக்குல்ல, டவர் நேராக வந்து இதுல ரூட் எடுத்துக்கலாம்.
நாளைக்கு நாளில் வரேன், கம்ப்ளீட்டாக தரவை செக் பண்ணிவிடுவோம்.
ஆ சரி சரி,
வீடியோ எடுத்து என்ன அதான் தான் எங்கெங்கே பார்க் பண்ணுறதெல்லாம் சொல்லிவிடுவோம்.
வண்டி பார்க்கிங் கூட அப்படியே எடுத்துக்கலாம். அது அப்படியே அதான் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அப்படி ஆ அது உள்ள வருது. ஆமாம், அது இவர் தான் போட்டிருக்காரு, லத்தீப் போட்டாருங்களா ராயல் மில்லு, அது வழியாக வந்தோம்னா இவர் வந்துடும்.
அது இந்த காசு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க வச்சுக்க போகிறான். எல்லாம் உடஞ்சே போச்சு, இங்கே உடஞ்சிருச்சு, அங்கே உடஞ்சிருச்சு, எல்லாம் இருக்குது.
புதுசாக வந்துடும் அவனுக்கு.
ஆ
மொத்தம் இது இது எவ்வளோ இருக்கும்? ஏய், இது எதுயா?
அதே பாய் தான்
அதே பதினெட்டு ஏக்கரா? ஏய், இது பதினெட்டு ஏக்கர் மேலே இருக்குதா?
இந்த இந்த பாய் தான்
ஆ இல்லை லத்தீப் பாய், அதெல்லாம் லத்தீப் பாய் இது.
இது. அது சேட்டுதுங்க.
அது இது வந்து வேற பார்ட்டி.
இது.
ஒரு ஒரு நிமிஷம் லட்சி போய் யாருக்கு தெரியும்?
இது தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா? அப்புறம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா? யாருக்கு தெரியுமா? அவர் கூப்பிடுறியா? உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியுமே சரி, நல்லா தெரியுமே.
இது இந்த இடம் இது
சரி, நாளைக்கு போய்
இந்த இடம் வந்து வேற பார்ட்டி, அது வாங்கிக்கலாம்.
அது வேற யாருது பாது? யாருது
அது தனி இதாக தான் இருக்கும்.
யாரு சொல்லு?
தெரியல, பேர் ஞாபகம்.
ஆமாம்
சரி, குழப்பாதீங்க, தெரிஞ்சதில்ல விட்டுருங்க. அது சும்மா குழப்பம் என்ன ஏன்
நம்ம போய் கேட்கறதுக்கானா?
இதுனா இந்த இடம் அந்த ஃபுல் காம்பவுண்ட் போட்டுருக்கு அந்த இடமா அது ஒரே ஒரே ஆள் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாங்க, அந்த ஸ்பேஸ் இப்போ நகர மாதிரி வந்து
அந்த காம்பவுண்ட் அந்த காம்பவுண்ட் விட்டுலண்ணே, அது விட்டுலாம்.
ம்
இந்த ஃப்ரெண்டு மட்டும்
இதுல இருந்து அது வரைக்கும் இருக்குது.
இதை மட்டும் எடுத்தால் போதுங்க.
கேட்க வேண்டிய அவசியமே இல்லை.
இன்னைக்கு காலையில் ஓயம்மா வந்து அப்படியே அந்த காலையில் நேரம் தெரியாது வைக்க
இருக்குது. ஒரு ஆயிரம் தெரியுமா?
சும்மா ஏய்
ஏய்,
அவ்வளோ வராது.
அளந்து எங்கடா சீட்டு?
இதுல இருந்து
ஆ சொல்லு.
டவர்
ஏழு திருப்ப சார்.
ஆமா, இடையில இருந்து ரோடு, இந்த பக்கம் ரோடு எல்லாம் அந்த பக்கம் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் போட முடியாது.
இது மொத்தம் எண்பத்தஞ்சு ஏக்கர் வந்து.
மே ஆண்டு
நிறைய இருக்குது.
நமக்கு செலவு கொஞ்சம் லெவல் பண்ணுறது, அந்த இது ரோடு போடுறது, ஆக்சிஸ்லாம்.
ஆமாம்,
இது பெரிய இது பெரிய இடம்.
சரி, இது எடுத்துன்னு போங்க. ம், கொடுங்க அவர்கிட்ட.
அங்க என்ன வர வண்டிங்க டைவர்ட் பண்ணி அப்படியே புது வண்டிங்க
ஆமாம்,
நம்ம ஒரே பர்மிஷன் வாங்கிட்டுங்க, நம்ம பாட்டு உள்ளே போட்டுங்க,
பொறுப்புகள் ஏதோ பட்டா லேண்டு தான்.
பண்ணிட்டு
அது பிரச்சனை இல்லை.
அது அனுமதி வாங்கிட்டு நம்ம
நமக்கு அவ்வளோ ஒன்றும் பண்ண மாட்டாங்க.
நாம என்ன இது நானார் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு
இது எடுத்துட்டோம்னா இது அப்படி யாரும் கேட்க மாட்டாங்க.
ம் சரி, இப்போ இது ஒரு பதினெட்டு ஏக்கரு, அது நாற்பத்தஞ்சா?
அது ஒரு ஐம்பது ஏக்கர், ஐம்பது ஏக்கர், ஐம்பது அறுபது ஏக்கர்.
அறுபது ஏக்கர் இது.
அறுபது பதினெட்டும்
எழுபத்தெட்டு.
சரி, நூறு ஏக்கர் எடுத்து லேண்ட் வந்து
அது பக்கத்தில் அந்த காம்பவுண்டுக்குள்ள அந்த அண்ணன் லேஅவுட்.
இது ஃபுல்லாகவே காலி தானே.
பார்க்கணும்.
ஈஸ்ட் ஸ்பேஸ் ஈஸ்ட் ஸ்பேஸ் தான்
இந்த
ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணலாம்.
அதுதான். இதில் நார்த்தே கிடையாது. ஈஸ்ட் ஈஸ்ட் ஸ்பேஸ் நல்லா இருக்கு. ரோட்லேருந்து பார்க்கறதுக்கு, அங்கேருந்து பார்க்கலாம்.
இல்லை, நான் அப்படியே வர்றது.
காவாய் போகுது இல்லைண்ணா, வண்டியில பக்கிங்கால் போகுதுண்ணா, அதுக்கு முன்னாடி வரைக்கும்
பக்கிங்கால் எல்லாம் போ போகலாங்க. அதுக்கப்புறம் போக முடியாது.
வரைக்கும் போகலாம். தாம்பரம் வரைக்கும் போகலாம். தாம்பரம் வரைக்கும் போகலாம். வரைக்கும் போகலாம்.
ஒரு ஆள் சொல்லுங்க, சும்மா கதை விட்டு.
அப்படியா?
அப்புறம் மதுராந்தகத்துலேயும் பார்க்குறாங்க.
அப்படியா?
மோட்டர் பைக்கில் நிற்கிறாங்களேண்ணா, அது வரைக்கும் போகலாண்ணா.
வண்டியில் அந்த ரோடு போகலாம்.
அது எவ்வளோ லேஅவுட் ரோடு தான் பேக் சைடு
அதில் போகலாம். இது
நான் தான் சொல்றேன்.
ரெண்டு என்ட்ரன்ஸ் வரும், அங்கே ஒரு என்ட்ரன்ஸ், அங்கே வண்டிகள்.
அதான் நான் இப்போ அங்கே வர முடியாது, நான் வந்துருக்கலாம் உங்களுக்கு கட்சியில்.
அது இருக்கு இருக்குல்ல, அது
உள்ளே வந்துருக்க முடியாது.
ஆமாம்.
பார்த்து
அது என்னது அங்கே இருக்குது?
அது பிளாட் அதுதான்.
பிளாட் அது. இதுவெல்லாம் ஆயிரத்தி நூறு அடி நீட் இருக்கு. அகலம் வந்து இதில்
இது கொஞ்சம் காஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் காஞ்சிடும்.
சும்மா மாத்தி எவ்வளோ ஏக்கர் கரெக்டாக சொல்லுங்க.
ஏன்னா அங்கே பெயிண்ட்லேருந்து
இது ஒரு பதினஞ்சு ஏக்கர். இது என்னண்ட இந்த காம்பவுண்ட் இந்த பக்கம் பதினஞ்சு ஏக்கர்.
இந்த காம்பவுண்ட் இது எவ்வளோப்பா?
இது பதினஞ்சு ஏக்கர். இது அது நாற்பத்தஞ்சு.
பாஞ்சு ஏக்கர்.
போகலாம், நான் அப்படியே தள்ளின்னு போகலாம். எவ்வளோ நாள் தள்ளி போகலாம் அப்படியே.
அதெல்லாம் மறையும், அதுக்கு அதனால போகக்கூடாது. இது சென்டர் பண்ணி தான் பண்ணணும்.
நல்லா இந்த அந்த பள்ளம் அந்த பள்ளம் ஏதாவது
பள்ளம்லாம் நம்ம வண்டி விட்டுலாம் ஒன்றா. அதெல்லாம் கழனி, நம்மளால இருந்த கழனி ஃபுல்லாகவே.
பள்ளம் தானே இது?
எங்க பேச சொல்றீங்க?
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.